ஓம் நமச்சிவாய. எம் ஈசனை காண நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபது அடி உயரமுள்ள பர்வதமலைக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம். வாங்க போகலாம். நம்ம தென்மாதிமங்கலத்துலேருந்து போயிட்டுருக்கோம். இதுதான் ஃப்ரண்ட் சைடு, அடிவாரம்னு சொல்லுவாங்க.
ஜி இங்க சாமி கும்பிட்டு போங்க ஜி.
இங்கேருந்து கிளம்பும்போது ஆஞ்சநேயர் கோயில் ஒன்று இருக்குது. அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்ப போகிறோம்.
ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சாமி கும்பிட்டு
இங்கே நானும் என் ஃப்ரெண்ட்ஸு எல்லாமே சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் இங்கே கிளம்புறோம். இங்கேருந்து பார்க்கும்போதே பர்வதமலையில் மேலே ஈசன் இருக்கிற இடம் எப்படி தெரியுதுன்னு பாருங்கள். அங்கேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே வீரபத்ர சுவாமி கோயில் இருக்குது. அங்கே சாமி கும்பிட்டு அங்கேயும் கொஞ்சம் அன்னதானம்லாம் போடுறாங்க. காலை, மாலை, இரவு மூணு நேரமும் அங்கேயே அன்னதானம் கொடுக்குறாங்க. அங்கேருந்து சாப்பிட்டு கொஞ்சம் தூரத்துலேயே ஒரு சிவன் சன்னதியும் ஒரு அம்மன் கோயிலும் இருக்குது. அங்கே சாமியை கொஞ்சம் தரிசிச்சுட்டு அங்கேருந்து தான் இப்போ கிளம்ப போகிறோம்.
ஜி சாமி கும்பிடுங்க.
ஆண்டவா, எல்லாரும் எப்பவும் மன நிம்மதியோட எந்த தொந்தரவும் இல்லாம சந்தோஷமா இருக்கணும்ப்பா.
பக்தர்கள் எளிமையாக செல்வதற்கு படி அமைச்சு வச்சுருக்காங்க. என்ன கம்பீரத்தோட பர்வதமலையோட அழகு எப்படி இருக்குன்னு பாருங்கள். தண்ணி பாட்டில் இது மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டுருக்கிறது நல்லது. அதிகம் தண்ணி தாகம் எடுக்கும். ஒரு எட்நூறு படிக்கு அப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். அப்போ குரங்குகள் செய்கிற சேட்டையை பாருங்கள். அதுங்களுக்கே தண்ணி தாகம் அதிகமாக இருக்க மாட்டேங்குது. அப்புறம் நாங்கள் எடுத்துகிட்டு போன வாட்டர் பாட்டிலை குரங்குகளுக்கு கொடுத்தோம். அது தண்ணியை வாங்கி அதவே குடிச்சு குடிக்கிறத பாருங்கள். இங்கே கொஞ்சம் நேரம் ஓய்வு எடுத்துகிட்டு தான் அப்புறம் மலைக்கு ஏறணும். அங்கே ஒரு கடை அப்புறம் இருந்தது. அங்கே கொஞ்சம் கூல்ட்ரிங்க்ஸ் இது மாதிரி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கெ கிளம்புனோம். அங்கேருந்து கொஞ்சம் தூரம் மலை ஏறினோடனே ஒரு தியான பீடம் ஒன்று வந்தது. அங்கே போய்ட்டு சாமி கும்பிட்டு அங்கேருந்து கிளம்புனோம்.
இங்கே மலை ஏறும்போது அதிகமாக நாய்கள் அதிகமாக நம்ம கூட வரும்னு சொன்னாங்க. நாய்கள் அதிகமாகவே இருந்துச்சு. நம்ம கூட நாய்கள் வந்து பைரவர்னு சொல்கிறாங்க. பைரவர் வந்து நமக்கு துணையாக எப்போவுமே வந்துட்டுருப்பாருன்னு சொல்லிக்கிறாங்க. எங்கள் கூடயும் நாய்கள் அதிகமாகவே வந்தது. இங்கேருந்து செங்குத்தாக ஒரு பாதை க கற்க கற்கள் அதிகமாக இருந்தது. அதில் தான் ஏறி போகணும். இங்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஆனால் ஈஸியாக தான் இருந்தது.
போட்டு
அவ்வளோவுக்கு பெரிய இது மாதிரி இல்லை.
அவங்க சொல்லிடுங்க.
இங்கேருந்து ஒரு கரடு இருக்குது. ரெண்டு கரடு ஏறினோம்னா சாமி கோயில் வந்துடும்னு சொன்னாங்க.
கேட்காம
இந்த இடமெல்லாம் ரொம்ப அழகாகவே இருந்துச்சு பார்க்குறதுக்கே.
காசு கொடுத்துருக்காராம்.
ரொம்ப கம்பீரத்தோடு அந்த மலை இருந்தது.
பார்க்கும்போது சில்லறை
நாங்கள் கொஞ்சம் மத்தியான டைம் போனதுனால கொஞ்சம் அதிகமாக வெயில் இருந்ததுனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து எடுத்துகிட்டு கிளம்புனோம்.
ரெண்டாயிரம்
இங்கே ஒரு வேலு சிவனோட ஒரு இது முன்னாடியே ஒன்று வச்சுருந்தாங்க. அங்கே சாமி கும்பிட்டு அங்கேருந்து இயற்கையெல்லாம் ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்புனோம்.
நெக்ஸ்ட்டு என்ன ஏன்னா சொல்றேன், வந்தவர் அவர் அவரை கேட்க மாட்டீங்க.
ஏன் என்னாச்சு?
அவனா என்னையவே வெயில சீக்கிரம் வரல சீக்கிரம் வரல சீக்கிரம் வரலன்றாரு. பாப்பா போப்பா, நீ போட்டோ பிடிச்சி போட்டு போடா போடா போடா.
இங்கேருந்து கடப்பாறை பாறைன்னு சொல்லுவாங்க, அது ஸ்டார்ட் ஆகுது. இது ஏறி முடித்தோன்னே கோயில் தான் சொல்லியிருக்காங்க. நாங்கள் போனப்போ அதிகமாக மக்கள் அதிகம் இல்லை. அதனால் கடப்பாறை வழியாக போகாமல் ஏறுற வழியாக படிக்கட்டு வழியாகவே இருந்தது. அது வழியாகவே ஏறிடலான்னு ஏறினோம். எல்லாருமே அது வழியாக தான் ஏறினாங்க, எங்கள் கூட வந்தவங்களும். பார்க்குறதுக்கே எப்படி இருக்குன்னு பாருங்கள் மேலேருந்து பார்க்கும்போது.
ஏ, நல்லா இருக்கே இந்த பூவு. ஜி, செம்மையா இருக்கே இந்த பூவு. ஜி, அவசரப்படாதீங்க. பொறுமை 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 கடலிலும் பெரியது.
இதெல்லாம் படிக்கட்டு தான், நீங்களே பார்த்து பார்க்கலாம்.
இது ஜி.
சிவனை நினச்சி ஏறினா எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும்.
ஏற்கனவே நாங்கள் வெள்ளையங்கிரி மலை ஏறி இருக்கோம், சதுரகிரி, அப்புறம் சதாசிவன் கோயில், மூணு மலை ஏறிட்டு வந்திருக்கோம். இப்போ நாலாவதாக பர்வதமலைக்கு வரணுன்ட்டு ரொம்ப நாளாக போகணுன்ட்டு இருந்தோம். இப்போ தான் அந்த சிவன் வந்து அருளால் இப்போ இந்த மலை ஏறிட்டுருக்கோம். எந்த ஒரு மலையுமே சிவனோட அருள் இருந்தால் தான் அது ஏற முடியும். அதை நினச்சா தான் அந்த கோயிலுக்கே போக முடியுங்கிறது நாங்கள் உணர்ந்திருக்கோம். இந்த பிளானு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதமாக பிளான் பண்ணி இப்போ தான் பர்வதமலைக்கே வந்திருக்கோம்னா பார்த்துக்குங்க. ஈசனோட சன்னதிக்கு மேலே வந்துட்டோம். அங்கேருந்து ஒரு நாற்பது படி இருக்குன்னு நினைக்கிறேன். மேலே ஏறினோடனேயே கோயில் தான் இருக்குது. இங்கே கீழே ஒரு விநாயகர் கோயில், விநாயகர் சிலை ஒன்று இருக்குது. சாமி கும்பிட்டு கோயிலுக்கு வந்துட்டோம். இங்கே தான் மல்லிகார்ஜுனர் சாமியும் பிரமராம்பிகை அம்மன் சன்னதியும் இங்கே உள்ளே இருக்குது. ஈசனோட இன்னொரு பேர் தான் மல்லிகார்ஜுனர் சுவாமி. நீங்களே பார்க்கலாம். பிரமராம்பிகை அம்மன். இங்கே சாமி தரிசனம் செஞ்சுட்டு வெளியே வந்துட்டோம்.